டூ தௌசண்ட் எயிட்டீனில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த managing trustee of We Wonder Woman இவங்க miss Shanmugapriya, We Wonder Woman சென்னையோட டைரக்டர். ஸோ நாங்கள் we wonder உமனில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த இயர் வந்து எங்களோட செவன்த் எடிஷனோட அவார்ட்ஸ் வந்துட்டு நாங்கள் சென்னையில் ஹோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து அவார்ட்ஸ் அப்படின்றது வந்துட்டு லைக் நம்ம வந்துட்டு ரெகுலராக கிடைக்கிற ஒரு ரெகக்னைசேஷன் தாண்டி நம்மளோட சொசைட்டியில் வந்து இன்னும் நிறைய உமன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மென் டாமினேட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயுமே வந்து we have to identify them. So அந்த உமன்ஸை வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி ரெகக்னைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாரெல்லாமே வந்துட்டு இதில் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நோ ஏஜ் கேட்டகரி எதுவுமே கிடையாது. ஸோ அவங்கவுங்க என்ன அவங்களோட ஃபீல்டில் எந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்களோ ஸோ அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நாங்கள் செப்பரேட்டான வெப்சைட் போர்ட்டல் இருக்குது. We wonder woman dot in அப்படின்ற வெப்சைட்டில் போனாங்கன்னா அது அவங்க அவங்கள நாமினேட் பண்ணிக்கலாம். இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச உமன் அச்சீவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் அவங்க அதில் ஃபில் பண்ணி நாமினேட் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுக்கு நாமினேஷன்ஸ் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ எங்களோட ஜூரி மெம்பர்ஸ் மூலமாக we are selecting the nominee. So இதில் வந்து நாங்கள் கேட்டகரிஸ் அவார்ட்ஸ் இருக்குது. லைஃப் டைம் அச்சீவர் அவார்ட்னு ஒரு கேட்டகரி இருக்குது, icon award and star icon award and year award. So four கேட்டகரிஸில் வந்து நாங்கள் அவார்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் அவார்ட் கூட நாங்கள் அடிஷ்னலாக ஒரு கான்க்ளேவ் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ கான்க்ளேவ் எது ரிலேட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா cyber crime against women. So பெண்களுக்கு எதிரான சைபர் கிரைம் ரிலேட்டடான குற்றங்களை வந்துட்டு தடுக்கிறதுக்காக ஸோ அது ரிலேட்டடான ஒரு கான்க்ளேவ் வந்துட்டு இந்த இயர் ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து நாங்கள் National Cyber Security Research Council கூட தமிழ்நாடு மகளிர் ஆணையம் கூடயும் சேர்ந்து இந்த இயர் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீடம் ரன் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் ரன்னையும் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா சைபர் கிரைம் அகேன்ஸ்ட் உமன் அப்படின்ற தீமில் தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ அதே போல் நாங்கள் இந்த இயர் வந்து இது வரைக்கும் நாங்கள் கோயம்புத்தூர்ல தான் எல்லா எடிஷன்ஸுமே பண்ணோம். ஸோ இந்த இயர் நாங்கள் சென்னையில் ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து ஃபுல்லாகவே சண்முகப்பிரியா மேம் வந்துட்டு இங்கே எங்களோட டைரக்டராக இருந்து ஸோ வண்டர் உமனை வந்துட்டு இங்கே நாங்கள் ஹோஸ்ட் பண்ண போகிறோம் இந்த இயர்.
இது ஏழு வருஷமா விருது.
உமன் பற்றி அவங்க எல்லாமே சொன்னாங்க. ஸோ இந்த வருஷம் செவன்த் எடிஷன் சென்னையில் கொண்டு வராங்க. இங்கே வந்து இன்னும் வாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய மக்கள் இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லான்ச் அப்போவே எவ்வளவோ இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதுக்குன்னு ஒரு குழு அமைச்சு அதில் ரெக்கக்னைஸ் பண்ணி அப்ளிகேஷன் வர்றதும் இல்லாமல் நாங்களுமே ஐடென்டிஃபை பண்ணி எவ்வளோ பேர்னால அப்ளை பண்ண முடியாது. ஸோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களும் இந்த பிளாட்ஃபார்மில் கொண்டு வரணும். அவங்களும் இந்த பா பிளாட்ஃபார்ம்னா வேறு அவார்டு வாங்கிட்டு போகிறது இல்லை, அவங்க தொடர்ந்து எங்கள் கூட பயணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை முன் உதாரணமாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதை வழிநடத்தி கொண்டு போகிறது நாங்கள் எல்லாருமே டீமாக பண்ணுவோம். Thank you.
சென்னையில் எங்கெங்க மேடம் படம், எங்கே எந்த ஏரியா படம் மேடம்?
சென்னை கம்ப்ளீட் சென்னைங்க. இப்போ அவர் அட்வைஸ் பண்ணார், நார்த்து சவுத்து கொஞ்சம் extreme north extreme south. So அந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டு அந்த சைட்லையும் நாங்கள் போய் எங்களோட டீமை வச்சு we will recognise பீப்புளுங்க.
Madam, ஏழு வருஷமா அவார்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. எத்தனை பெண்கள் இன்னும் முனைப்போட வந்து உங்க கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க மேடம்?
அவார்ட்ஸ்க்காக கேட்குறீங்களா? ஸோ நிறைய பேர், ஏன்னா இதை வந்து நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுறதுனால ஸோ நிறைய நாமினேஷன்ஸ் எங்களுக்கு ரிசீவ் ஆகுது.
அவார்ட்ஸ்க்காகவும் பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
ஸோ நாங்கள் ரிசீவ் ஆகிற நாமினேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லைக் என்டர்பிரினர்ஸ் அப்படின்னா இப்போ இந்த நிறைய பெண்கள் வந்துட்டு தொழில் முனைவோராக இருக்காங்க. ஸோ அது அந்த தொழில் முனைவோர் அப்படின்றத மட்டும் ஒரு கேட்டகரி கிடையாது. ஸோ அதனால அவங்களோட சொசைட்டி பெனிஃபிட் என்ன அப்படின்றதையும் நாங்கள் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்குது. ஸோ நிறைய பெண்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
Okay, thank you madam. Thanks. Okay madam, thank you.
Thank you.